வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் வன்முறை, 60 முதல் 80 பேர் கொண்ட குழு மோதல். சுவிஸில் பல குழுக்களிடையே மோதல், சந்தேக நபர்கள் தப்பியோட்டம். பிரிட்டனில் இசை நிகழ்ச்சியொன்றில் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு மரணம் என கோஷம். ஐரோப்பிய நாடுகளில் 60 ஆண்டுகளில் இல்லாத வெயிலால் மக்கள் அவதி. உக்ரைன் வந்த ஜெர்மனி அமைச்சர் இராணுவ ஆதரவு தொடர்ந்து வழங்கப்படும் என உறுதி. கண்ணிவெடி தடை ஒப்பந்தத்திலிருந்து விலகிய உக்ரைன், ரஷ்யாவுக்கு காத்திருக்கும் ஆபத்து. 15 ஐரோப்பிய ஊடகங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ள ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். பிரான்சில் வன்முறை, 60 முதல் 80 பேர் கொண்ட குழு மோதல். பிரான்சின் மேசோன் நகரில் சனிக்கிழமை இரவு முதல் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வரை பெரும் வன்முறையுடனான குழு மோதல் ஒன்று நடந்துள்ளது. இந்த மோதலில் 60 முதல் 80 பேர் வரை ஈடுபட்டிருந்தனர் என்று மாகாண ஆட்சி மையம் தெரிவித்துள்ளது. மோதல் அதிகாலை 2 மணியளவில் தொடங்கியது. இது என்ன காரணத்தால் ஏற்பட்டது என்பது இன்னும் தெளிவாக கண்டறியப்படவில்லை. இந்த தகராறில் ஒருவர் தீவிரமாக காயமடைந்ததுடன் 3 பேர் லேசான காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். உடனடியாக மோதல் நடைபெறும் இடத்திற்கு விரைந்த உள்ளக பாதுகாப்பு படையினரான FSI மீதும் குழுக்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் ஒரு வீரர் லேசாக காயமடைந்துள்ளார். புதிதாக வன்முறை நிகழ்வதை தடுக்கும் வகையில் மேசோன் நகரில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன என்று மாகாண நிர்வாகம் அறிவித்துள்ளது. சுவிஸில் பல குழுக்களிடையே மோதல், சந்தேக நபர்கள் தப்பியோட்டம். சுவிட்சர்லாந்தின் பெர்ன் மாநிலத்தின் வீல் நகரில் பிராடரி திருவிழா நடந்து கொண்டிருந்த வேளையில் சனிக்கிழமை அதிகாலை சுமார் 4:30 மணியளவில் வீல் நகரின் சென்ட்ரல் சாலையில் கடும் மோதல் ஏற்பட்டது. போலீசார் தெரிவித்ததன்படி ஆரம்பகட்ட தகவல்களின் அடிப்படையில் பலரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அந்த மோதலின் போது ஒருவரை சிலர் தாக்கியுள்ளனர். தாக்குதலால் அவர் கீழே விழுந்து காயமடைந்தார். சம்பவ இடத்திற்கு அவசர உதவி படைகள் வந்தபோது தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் எல்லோரும் தப்பியோடியுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பெர்ன் மாநில காவல்துறை உடனடியாக விசாரணை மற்றும் தேடுதல் பணிகளை ஆரம்பித்தது. இதன் விளைவாக சிறிது நேரத்திலேயே சந்தேகத்திற்கிடமான 2 நபர்கள் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தில் பெர்ன் காவல்துறையின் பல ரோந்து குழுக்கள் மற்றும் ஒரு ஆம்புலன்ஸ் இணைந்து செயல்பட்டனர். காயமடைந்த நபருக்கு உடனடி மருத்துவ உதவி வழங்கப்பட்டுள்ளது.
பிரிட்டனில் இசை நிகழ்ச்சியொன்றில் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு மரணம் என கோஷம். பிரிட்டனின் கிளாஸ்டன்பரியில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியில் ரப் பாடகர் பொப் வைலான் மற்றும் அயர்லாந்தின் ரப் குழுவான நீக்கப் ஆகியோர் இஸ்ரேலிய படையினருக்கு மரணம் என மேடையில் கருத்து தெரிவித்தமை குறித்து ஆராய்ந்து வருவதாக சமர்செட் போலீசார் தெரிவித்துள்ளனர். பிபிசியில் நேரடியாக ஒலிபரப்பான இசை நிகழ்ச்சியில் பொப் வைலான் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு மரணம் என தெரிவித்தமை குறித்து பிரிட்டிஷ் அரசாங்கம் கண்டனம் வெளியிட்டுள்ளது. ராப் இசை கலைஞர் பொப் வைலான் சுதந்திரம், சுதந்திர பாலஸ்தீனம், இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு மரணம் என கோஷமிட்டுள்ளார். சில கருத்துக்கள் ஆழ்ந்த புண்படுத்தும் வகையில் இருப்பதாக பிபிசி செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். மிகவும் வலுவான மற்றும் பாரபட்சமான மொழி குறித்து திரையில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த தொகுப்பு பிபிசி ஐ பிளேயரில் மீண்டும் பார்க்க கிடைக்காது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய தூதரகம் ஆழ்ந்த எரிச்சலூட்டும் மற்றும் வெறுப்பூட்டும் சொல்லாட்சிகளால் மிகவும் வருத்தமடைந்ததாக பதிவிட்டுள்ளது. கிளாஸ்டன்பரி விழா அதன் கலைஞர்களிடமிருந்து வெறுப்பூட்டும் பேச்சு அல்லது வன்முறையை தூண்டுவதை மன்னிக்காது என குறிப்பிட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகளில் 60 ஆண்டுகளில் இல்லாத வெயிலால் மக்கள் அவதி. எல் கிரானட்டோ தெற்கு ஐரோப்பிய நாடுகள் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு வெப்ப அலையின் பிடியில் சிக்கியுள்ளன. ஸ்பெயினில் கடந்த 60 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிக வெப்பநிலை பதிவானது. பருவநிலை மாற்றம் உலக நாடுகளை அச்சுறுத்தி வருகிறது. அந்த வகையில் ஐரோப்பிய நாடுகளை தற்போது வெப்ப அலை வாட்டி வதைத்து வருகிறது. இதில் அதிகம் பாதிக்கப்பட்டிருப்பது ஸ்பெயின். ஸ்பெயினில் உள்ள எல் கிரானட்டோ நகரில் 46 டிகிரி செல்சியஸ் வெயில் நேற்று பதிவானது. இது ஜூன் மாதத்தில் நாட்டில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலையாகும். கடந்த 1965ஆம் ஆண்டில் செவிலே நகரில் 45.2 டிகிரி செல்சியஸ் பதிவானதே அதிகபட்சமாக இருந்தது. போர்த்துகலில் வெப்பநிலை 43 பாகை டிகிரியை எட்டியது. உக்ரைன் வந்த ஜெர்மனி அமைச்சர் இராணுவ ஆதரவு தொடர்ந்து வழங்கப்படும் என உறுதி. நேட்டோ கூட்டணியில் இணைய முயன்ற உக்ரைன் மீது 2022ஆம் ஆண்டு ரஷ்யா போர் தொடுத்தது. 3 ஆண்டுகளை தாண்டியும் இந்த போர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார உதவி வழங்குகின்றன. இதன் மூலம் உக்ரைன் தொடர்ந்து போரில் தாக்குப்பிடித்து நிற்கிறது. அந்த வகையில் அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக உக்ரைனுக்கு இராணுவ உதவி வழங்கும் இரண்டாவது பெரிய நாடு ஜெர்மனியாகும். அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சர் ஜோஹன் வடேபுல் அறிவிக்கப்படாத பயணமாக உக்ரைன் சென்றுள்ளார். அங்கு அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஆண்ட்ரி சிபிஹாவை சந்தித்து பேசினார். அப்போது ரஷ்யாவின் தாக்குதலை சமாளிக்க உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
கன்னிவெடி தடை ஒப்பந்தத்திலிருந்து விலகிய உக்ரைன், ரஷ்யாவுக்கு காத்திருக்கும் ஆபத்து. நாளுக்கு நாள் முன்னேறி வரும் ரஷ்ய ராணுவத்தை சமாளிக்க நிலத்தில் கன்னிவெடிகளை புதைக்க வேண்டியிருப்பதால் கன்னிவெடி தடை ஒப்பந்தத்திலிருந்து தாம் வெளியேறுவதாக உக்ரைன் அதிபர் திடீரென அறிவித்துள்ளார். ரஷ்யாவுடனான போரின் தீவிரமான யதார்த்தத்தை மேற்கோள் காட்டி கன்னிவெடி தடைக்கான ஒட்டாவா மாநாட்டில் இருந்து உக்ரைன் விலகுவதற்கான ஆணையில் உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி கையெழுத்திட்டார். இந்த முடிவு உக்ரைனின் போர்க்கால தற்காப்பு நிலையில் ஒரு பெரிய மாற்றத்தை குறிக்கிறது. ரஷ்யா இந்த ஒப்பந்தத்தில் ஒருபோதும் கையெழுத்திடவில்லை என்பதையும் உக்ரைனுக்கு எதிராக கன்னிவெடிகளை பெருமளவில் பயன்படுத்துவதையும் செலன்ஸ்கி தனது முடிவுக்கு நியாயப்படுத்தினார். ரஷ்ய கொலைகாரர்களின் தனித்துவமான பாணி என்னவென்றால் அவர்கள் கையில் உள்ள அனைத்து வழிகளிலும் உயிர்களை அழிப்பதாகும் என்று செலன்ஸ்கி கூறினார். போர் யதார்த்தம் நீண்ட காலமாக கோரி வந்த ஒரு நடவடிக்கையாக இதுவாகும் என்று உக்ரைன் பாராளுமன்றத்தின் பாதுகாப்பு குழுவின் செயலாளர் ரோமன் கோஸ்டென்கோ தனது பேஸ்புக் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். 15 ஐரோப்பிய ஊடகங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ள ரஷ்யா. இந்த ஆண்டு தொடக்கத்தில் ரஷ்ய ஊடகங்களுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்த நடவடிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக 15 ஐரோப்பிய ஊடக நிறுவனங்கள் மீது கட்டுப்பாடுகளை விதிப்பதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. தவறான தகவல்களை பரப்புவதில் ஈடுபட்டுள்ள கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளின் 15 ஊடக நிறுவனங்களின் வலைதளங்கள் ரஷ்ய கூட்டமைப்பின் பிரதேசத்திலிருந்து அணுகுவதற்கு எதிர்கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்த ரஷ்ய தரப்பு முடிவு செய்துள்ளதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சக அறிக்கை கூறுகிறது. பிப்ரவரியில் 8 ரஷ்ய ஊடக நிறுவனங்களுக்கு எதிராக அங்கீகரிக்கப்பட்ட அதன் 16வது தடைகள் தொகுப்பின் கட்டமைப்பிற்குள் 27 உறுப்பினர்களை கொண்ட கூட்டமைப்பு விதித்த கட்டுப்பாடுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ரஷ்ய ஊடகங்கள் மீதான தடைகள் மற்றும் நியாயமற்ற கட்டுப்பாடுகள் மொஸ்கோவின் பதிலுடன் எதிர்கொள்ளப்படும் என்று பிரசல்ஸ் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளுக்கு பலமுறை எச்சரிக்கப்பட்டது எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய முன்னேற்றங்களுக்கான பொறுப்பு ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சட்ட விரோத முடிவுகளை ஆதரித்த கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளிடமே உள்ளது என்று அது கூறியது.